குழந்தைங்களாம் கண்டிப்பாக தூங்க வச்சு தான் பார்க்க வேண்டிய நிலமையில வந்து இப்போ இருக்கும். அது கண்டிப்பாக Red Card கொடுத்தா நல்லாயிருக்கும். அடுத்த சீசனாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குற மாதிரி இருக்கும்.
இப்போ பார்வதி வந்து ஒரு சப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ அசிங்கப்படுத்தியும் அவன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கா.
ரூம் உள்ளேருந்து வெளியே வருவாங்க, பார்த்துருப்பாங்க சீனியை. பிக் பாஸே கண்ட்ரோல் பண்ணி பிக் பாஸை கண்ட்ரோல் பண்ணுறாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஒன்று அது ஒரு பீடை ஒன்று.
போது ஆபாசமான வார்த்தைகள் அது யூஸ் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னும் போது கம்ருதீன் கொடுத்துடலாம். ஏன்னா கம்ருதீன் வந்து அப்ப இருந்து அவ கேம் ஸ்பாயில் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அவங்க பதிவு பண்ணாங்களோ இல்லையோ, நீங்க தான் ஆயிரம் வாட்டி பதிவு பண்ணிட்டீங்க. நாங்க ரொமான்ஸ் பண்ணோமா, என்ன பண்ணோம், எது பண்ணோம், நீங்க தான் பதிவு பண்றீங்க. அப்போ அவங்க சொன்னது தப்புன்னா அப்ப நீங்க ஒவ்வொரு வாட்டி பதிவு பண்ணும்போது உங்களுக்கு தெரியலையா? நீங்க தானே பதிவு பண்றீங்க.
கேமரா வச்சிருக்கிறாங்க. அவங்க என்னென்ன பண்றாங்க? இப்போ திருமணம் ஆனவங்களும் இருக்கிறாங்க, திருமணம் ஆகாதவங்களும் இருக்கிறாங்க.
நீ ஒரு ஆர்ஜே விஜேவா இருந்திருக்க, உனக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. நீ எத்தனையோ பேரை இன்டர்வியூ பண்ணியிருப்ப, உனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை. அப்படி இருக்கும்போது சரி ஓகே, ஒரு செட் ஆஃப் கான்வர்சேஷன் முடிஞ்சுச்சு. மறுபடியும் மறுபடியும் அந்த கான்வர்சேஷனை எடுத்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க. சாண்ட்ரா சைலண்ட் ஆயிட்டாங்க.